செய்திகள் வாசிப்பது கீதா. சென்னை குரோம்பேட்டை மேற்கு கிளை தமிழ்நாடு பிராமணர் சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட 2026-27ஆம் ஆண்டு வருட பாம்பு பஞ்சாங்க புத்தக வெளியீட்டு விழா குரோம்பேட்டை ஆனந்தா திருமண மண்டபத்தில் இன்று காலை 10 மணி அளவில் விழா நடைபெற்றது. கிளை தலைவர் சுப்பிரமணியன் அவர்கள் விழாவை தலைமையேற்று நடத்தினார். மாநில தலைவர் CGV Ganesan அவர்கள் விழா முன்னிலை வகித்தார். கனபாடிகள் சக்தி கிருஷ்ணன் அவர்கள் வேத கோஷம் பாடினார். பிராமணர் சங்க கிளை துணை தலைவர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி உறுதிமொழி கூறினார். கிளை பொதுச் செயலாளர் என் நாராயணன் வரவேற்புரை ஆற்றினார். மாநில ஒருங்கிணைப்பாளர் பம்பல் ராமகிருஷ்ணன் அவர்கள் பஞ்சாங்க புத்தகத்தை வெளியிட ஆனந்த திருமண மண்டபத்தின் உரிமையாளர் ராஜகோபால் அவர்கள் பஞ்சாங்க புத்தகத்தை பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து வந்திருந்த அனைவருக்கும் பஞ்சாங்கம் புத்தகத்தை வழங்கினார்கள். மேலும் புத்தக விழாவில் மாவட்ட தலைவர் ஜெயந்தி ராம்குமார், காஞ்சி மண்டல தலைவர் DVD Maniyappa, காஞ்சி மாவட்ட பொதுச் செயலாளர் தாம்பரம் கோபால், தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர் சங்கம் மாநில தலைவர் ஆர் நாராயணன், சமூக ஆர்வலர் சந்தானம், அதிமுக முன்னாள் அரசு வழக்கறிஞர் MK Satish மற்றும் கிழக்கு கிளை சார்பாக கலந்து கொண்ட மணி, அஸ்தினாபுரம் சுந்தரேசன் ஆகியோர் கலந்து கொண்டு புத்தக வெளியீட்டு விழாவில் வாழ்த்துரைகளை வழங்கினார்கள். விழாவில் 50க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு பிராமணர்கள் சங்கம் சார்பில் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் மதியம் உணவும் வழங்கப்பட்டன.
அகிலமதில் நோயின்மை கல்வி தன தானியம் அறிவு புகழ் இனிமை இளமை வழி துணிவு வாழ்நாள் வெற்றி.
அனுனா கிருதா ஸ்வதயா விதஷ்டா தாவகந்தி கவய புரஸ்தாத் தேவேப்யோ ஜிஷ்டமிக பர்ஹிः ஆசதே தேவானாம் பரிசூதமசி வருஷவர்தமசி தேவ பர்ஹிர்மாத்வா.
பிராமண சமூகத்தைச் சேர்ந்த நான் என் சமூகத்தின் ஏற்றத்தாழ்வுகளை அகற்றவும் சமுதாயத்தில் எனக்குரிய சிறப்பை பெறவும் காய்தல் ஓத்தலின்றி இதர சமூகத்துடன் சகோதர உணவுடன் பழகவும் பதிவு செய்யப்பட்ட தமிழ்நாடு பிராமண சங்கத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்.
Sir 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 sir
எங்களுடைய ஆலோசகர்
sir
New Colony Association Secretary Devaraj
sir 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 sir.
அவர்களை வருக வருக என வரவேற்று திரு ஏன்னா எங்களால வந்து
बीजाय सम्भूतं भूतं चित्रकेतु।
குரோம்பேட்டை மேற்கு கிளையில புதுசா பொறுப்பெடுத்துக்கிட்டு வரலாம். உறுப்பினர் சேர்க்கையை கான்சன்ட்ரேட் பண்ணணும். நியூ காலனியில குறைஞ்சது 1000 ஃபேமிலி இருக்கா. ஸோ அதுல 500 மெம்பரா கொண்டு வரணும் என்று ஒரு அன்பு வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்த சங்கத்துக்கு 45 வயசு முடிஞ்சு போச்சு. 1980 நவம்பர் 16 ஆரம்பிச்ச பிராமண சங்கம் 45 வருஷத்தை முடிஞ்சு 46 வருஷம் காலில் வைக்கிறது. 45 வருஷம் சும்மா இல்லை. பல பேர் தியாகம், பல பேர் உழைப்பு. இன்னைக்கு சங்கத்தை ஒரு 27 மாவட்டம், 2 லட்சம் பிராமண குடும்பங்கள் என்று ஒரு குடியை கீழே இருக்குன்னு அது இந்த உழைப்பு தான். 450 கிளைகள் தமிழ்நாடு முழுவதும் 450 கிளைகள் இன்னைக்கு நம்ம இருக்கோம் என்றால் உழைப்பு, முன்னாள் நிர்வாகி உழைப்பு, அப்பப்பட்ட கஷ்டங்கள் தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு சங்கம் ஒரு ஷேப்புக்கு வந்திருக்கு. ஆனா இந்த எலெக்ஷன் சந்தானம் கூட சொன்னார், எலெக்ஷன் வருந்தார். ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் ஃபார்ம் 17 அது எல்லாரும் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டாளா? ஓட்டு எல்லாருக்கும் இருக்கா? கை தூக்குங்கோ. எல்லாருக்கும் ஓட்டு இருக்கா? ரொம்ப சந்தோஷம். ஓட்டு தவறாம போடணும். நம்ம கூடி சீக்கிரம் அறிவிப்பு வந்துடும். நான் ஏப்ரல் 9ங்கிற வியாழக்கிழமை. நம்ம எப்பவுமே பிராமண ஏரியா குரோம்பேட்டில எல்லாம் கொஞ்சம் ஓட்டு கம்மியாகும். ஏன்னா இயற்கை இப்பதான் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 30%, 30%, 40%லயே இருந்தது. 50 போனா ரொம்ப ஆச்சரியம். நம்ம மக்கள் ஓட்டு போடுறதுல பாக்கியெல்லாம் பண்றா. அன்னைக்கு லீவ் விட்டு ஓட்டு போடுறான்னு அன்னைக்கு தான் கோயிலுக்கு போறேங்கிறான், நகரசலம் போறேங்கிறான், நான் பிக்னிக் போறேங்கிறான். ஓட்டு போட்டு போக கூடாதா? படித்த மக்கள் எல்லாம் தெரிஞ்சவன், ஆனா ஓட்டு போடுற மட்டும் தயங்குறான். என்னன்னு தெரியல. அது இனிமே அந்த தயக்கம் இருக்கக்கூடாது. நம்ம இந்து மதத்திற்கு, இந்து பழக்க வழக்கத்துக்கு, இந்து கலாச்சாரத்துக்கு ஒரு சவால் வந்திருக்கிறது. ஒரு பர்டிகுலரா ஒரு வருஷமா திருப்பரங்குன்றத்துல போராடிட்டு இருக்கோம். திருப்பரங்குன்ற கோயில்ல விளக்கேற்ற முடியல, ஒரு கஷ்டமான நிலைமை. நம்ம அப்படி சோதனையில அதை முறியடிக்கணும் என்றால் இந்துக்கள் கொஞ்சம் முழிச்சுக்கணும். சாதி இந்துக்கள் எந்த கட்சியில இருந்தாலும் பரவாயில்ல, அது கழகத்துல என்ன காரணம் என்ன என்ன வேணா பேசலாம், கடைசியில பணம் கொடுத்துடலாம் நினைச்சிட்டு இருக்கான். அதை முறியடிக்க வேண்டும். இந்து தர்மத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், இந்து கலாச்சாரத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், பிராமண துவேஷம், இது ஃபேஷன். பிராமண தொட்டுக்கிறது, எது எடுத்தாலும் பிராமண காரணம் மாதிரி பிராமண சொல்லிட்டே இருக்குது.
நம்ம சந்தானம் சொன்னார், நாங்க முதலமைச்சரை பார்த்தோம் போன வருஷம். நாங்க முதலமைச்சரை பார்க்காம 4 வருஷம் இருந்தோம். அப்புறம் சீஃப் மினிஸ்டர் ஆபீஸ் கமிஷனர் சொன்னார், சார் எங்கெல்லாம் பாக்குறீங்க போறா சார், முதலமைச்சரை பார்த்து பெட்டிஷன் கொடுங்க, அவர் தான் பிக் பாஸ். நாங்க பார்த்தோம், பெட்டிஷன் கொடுத்தோம். இங்க பெட்டிஷன்ல மெயினா 4 கோரிக்கை தான் வச்சோம். 10% economic reservation policy implement பண்ணுங்க தமிழ்நாட்டுல. எல்லா ஸ்டேட்டும் பண்ணிட்டா தமிழ்நாடு பண்ணல, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, கோயில் தக்கார் விஷயத்துல HRNC கோயில்ல கொஞ்சம் பிராமணர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுங்க. நம்பிக்கை உள்ள பிராமணன், திறமை உள்ள பிராமணன் நிறைய பேர் இருக்கா, அது சேர் கொடுங்க. அப்புறம் சுப்பிரமணியன் சொன்ன மாதிரி கர்நாடகாலையும் ஆந்திராலையும் பிராமணர் நலவாரியம் IAS officer தலைமையில கவர்மெண்ட் 10 கோடி ரூபா கார்பஸ் கொடுத்து ஓபன் பண்ணா நலிந்த பிராமணர்கள் பொருளாதார கஷ்டப்படுறவர்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு. தமிழ்நாட்டிலையும் ஒரு கோரிக்கை வச்சோம், தமிழ்நாட்டிலையும் மாதிரி ஓபன் பண்ணுங்க அப்படின்னு. அது ஒண்ணு. நவோதயா ஸ்கூல் 10 வருஷமா போராட்டம். நவோதயா ஸ்கூல் அந்த இடம் தர மாட்டேங்கிறா, கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறா. நவோதயா ஸ்கூலை தமிழ்நாட்டிலே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, வரணும், ஸ்கூலை என்கரேஜ் பண்ணுங்க. அடுத்தது நீட் எடுத்து செய்யக்கூடாது. நீட் எக்ஸாம் வந்தது பெரிய வரப்பிரசாதம் பிராமண குழந்தைகளுக்கு. நீ தமிழ்நாட்டுல தர்மபுரியிலேயோ கிருஷ்ணகிரியிலேயோ தேனியிலேயோ வருஷத்துக்கு 100 குழந்தைகளுக்கு MBBS கிடைச்சிருக்கு என்றால் நீட் வந்த அப்புறம் தான் கிடைச்சிருக்கு. அது வரலும் 199 கட் ஆஃப் ஃபைனாவோட கிடைக்காது. லக்கிலி நீட் வந்தது, நம்ம குழந்தைகளுக்கு MBBS கிடைக்கிறது. ஸோ நீட்டை எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்யக்கூடாது. இது மெயின் கோரிக்கை. கடைசியாக நம்ம இன்னொரு கோரிக்கை வச்சோம். எங்களுக்கு பிராமண சங்கத்துக்கு ஆதரவாக அனுசரணையாக நட்பாக இருக்கும் கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்கோம். நீ தமிழ்நாட்டுல என்ன நடக்குது உங்களுக்கு தெரியும். பிராமண சங்கத்துக்கு யார் ஆதரவா இருக்கான்னு தெரியும், யார் நட்பாக இருக்கான்னு தெரியும். திமுக லோக்கல் பீப்புள் நல்லவளா இருக்கலாம். இந்த இலைகள் காமராஜா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், they are good people. But கட்சி தலைமை எப்படி இருக்கு? கட்சி தலைமை ஏன் சார் இவர் சொன்னார், போன எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நான் கருணாநிதியை பார்த்தேன், சார் நான் எல்லா இடத்துலையும் லீடிங்ல வந்தேன் சார், குரோம்பேட்டை வந்தோன்னு கவுத்துருச்சு சார். நியூ காலனியா இருக்கட்டும், ராதாநகரா இருக்கட்டும், இது வரலும் வத்சனாபுரம் இருக்கட்டும், நான் 7000 ஓட்டு மைனஸ். நான் காரணம் என்னன்னு தெரியல சார், இந்த மக்களுக்கு என்ன கோபம் தெரியலன்னாரு. மக்களுக்கு உங்க மேல கோபம் இல்லை சார், கட்சி தலைமை மேல கோபம், அதை காமிச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த ஃபீலிங் இருக்கு, நம்ம let down பண்ணிட்டோம். பட் ஒரு வழி இல்லை நம்மளுக்கு. அவர் நல்லவாள் வந்து பிரயோஜனம் இல்லை. கட்சி தலைமை தான் பாலிசி டிசிஷன் எடுக்கிறா, பாலிசி முடிவெல்லாம் அவ தான் எடுக்கிறா. அது தப்பு பண்ணும்போது நம்ம யோட்டி பேசாம இருக்க முடியாது. நம்ம போராட்டத்தை காமிக்க வேண்டும். இன்னைக்கு காலகட்டம் போராடி ஆகணும்.
எல்லாரும் வீதிக்கு வந்து போராடணும். எதா இருந்தாலும் ஆத்துல இருந்துட்டு வராம இருப்போம், சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன்னு சொன்னா போராது. சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும், கூட்டத்துக்கு வரணும், போராட்டம் நடத்தினா வந்து கலந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தலையை வச்சுதான் அரசியல். எவ்வளவு தலை கூடுறது? மெட்ராஸ்ல ஊர்வலம் போனா 3 மணி நேரம் ஸ்தம்பிச்சது டிவியில சொல்லணும். ஆனா 3 மணி நேரம் ஸ்தம்பிச்சு எத்தனை பேர் ஏர்போர்ட்டுக்கு போல, ட்ரெயினுக்கு போலன்னு ரெண்டாம் பட்சம். பட் அந்த சென்னை குலுங்கியதுன்னு வரணும். நம்ம மக்கள் அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மி. இனிமேலான்னு முடிச்சுட்டு கொஞ்சம் பாரதியார் சொன்ன மாதிரி ரௌத்திரம் பழக வேண்டும். ரௌத்திரம் பழகினால்தான் போராட முடியும், வெற்றி காண முடியும், நம்ம கொள்கையை நம்ம தீர்மானத்தை அடைய முடியும். எனவே வரப்போற தேர்தலில் யாரும் தவறாமல் இருந்து கொண்டு, திமுகன்னு சொல்லல, நம்மளுக்கு எதிரியா இருக்கிறவனை யாரா இருந்தாலும் சரி, இந்து மதத்திற்கு, கலாச்சாரத்திற்கு, சனாதன தர்மத்தை எதிர்ப்பவனுக்கு வாக்கு இல்லை என்று முடிவு செய்யும். அது தீர்மானமா இருக்கோ, அது கட்டுப்பாடா இருக்கோ, அது நம்ம தெரிஞ்ச ஒரு நல்ல பாடம் வரணும். லக்கிலி நல்ல அலையன்ஸ் வந்திருக்கு, பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ், ஓட்டு தான் மிஸ் ஆகாது. அது எனவே அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்து நம்ம ஆட்சி தொடர வேண்டும், நம் வலிமையை ஓட் பவரை காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் விடைபெறுகிறேன். இங்கே இந்த பஞ்சாங்கத்தை வெளியிட்ட சுப்பிரமணியம் அண்டு நாராயணனுக்கு என் வாழ்த்துக்கள்.
எடுத்தார்கள். நீங்கள் கவலைப்பட
சார், சார்.
Joint Secretary Srimati.
அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. மாமி, இங்க பாருங்க. அம்மா, இங்க பாருங்க.
Thank you all.
Sir, sir, இங்க பாருங்க. சார், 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 இப்படி, இப்படி, இப்படி. Sir, sir.
Tamil Nadu பிராமண சங்கம் அந்தர ஒற்றுமை, காமராஜ் காஞ்சி மாவட்டம், காமராஜ் குரோம்பேட்டை மேற்கு கிளை.